அஸ்லாமலை வரமத்துல்லாஹி வபர்காத்து மஹர் பெருவெளியில் இறைவனுடைய நீதிமன்றத்திற்கு முன்னால் ஒட்டுமொத்த உலக மக்களும் நின்று கொண்டிருக்கிறார்கள் ஒன்று திரட்டப்பட்டிருக்கிறார்கள் இன்னும் விசாரணை ஆரம்பிக்கப்படவில்லை நிச்சயமாக அல்லாஹு ஒவ்வொருவரிடமும் விசாரணை செய்வான் சகலான் சூரத்து ரஹ்மான் இலே அல்லாஹுதல்லா ஜின் மனித கூட்டத்தார்களே நிச்சயமாக உங்களிடத்திலே கேள்வி கேட்பதற்கு நாம் நேரம் ஒதுக்கி வைத்திருக்கிறோம் என்று சொல்லுகிறான் நிச்சயமாக உங்களிடத்திலே விசாரணை செய்வோம் என்பது வார்த்தை அல்ல நிச்சயமாக உங்களிடத்திலே கேள்வி கணக்கு கேட்போம் என்பது அல்ல வார்த்தை ச நாம் அதற்கன்று தனியாக நேரத்தை ஒதுக்கி வைத்திருக்கிறோம் அந்த நேரத்திலே வேற எந்த வேலையும் இருக்காது ச நஃப் குரானுடைய அற்புதமான சொல்லாடல் இது வேறு எந்த வேலையும் அந்த நேரத்திலே இருக்காது வருடத்திலும் நிச்சயமாக நாம் கேள்வி கேட்போம் நாம் விசாரணை செய்வோம் நபிகளார் சொல்லுவார்கள் மா மின் கும்மின் அகதின் இல்லா லை கல்லி முகு ரப்புகு உங்களிலிருந்து ஒவ்வொரு மனிதரிடத்திலும் அல்லாஹு பேசுவான் உங்களிடமிருந்து ஒவ்வொரு மனிதரிடத்திலும் மா மின்கும் ஒவ்வொரு மனிதரிடத்திலும் லை உக்கல்லி முகு அல்லா பேசுவான் லைச பைனகு பைனகு தர்ஜுமான் அல்லாஹுக்கும் அவனுக்கும் மத்தியிலே எந்த விதமான மொழிபெயர்ப்பாலும் இருக்க மாட்டான் எந்த விதமான மொழிபெயர்ப்பாளனும் இருக்க மாட்டான் மொழிகளும் அல்லாவிற்கு தெரியும் காரணம் மொழிகளை படைத்தவன் அவன் மொழிகளை உருவாக்கியவன் அவன் எனவே நாம் பேசுகின்ற எல்லா மொழிகளும் அல்லாவுக்கு தெரியும் இல்லை என்றால் எப்படி வைத்துக் கொள்ளலாம் அல்லா அப்பொழுது பேசுகின்ற மொழி எல்லாருக்கும் தெரியும் இரண்டு விதமாகவும் வைத்துக் கொள்ளலாம் அரபி என்ற சமயத்திலே பேசப்படுமா என்றால் தெளிவான எந்த ஒரு ஆதாரமும் இல்லை இன்னும் சொல்ல போனால் அந்த நேரத்திலே என்ன மொழி பேசப்படும் என்பதற்கான தெளிவான எந்த ஆதாரங்களும் இல்லை அல்லாஹ் பேசுவான் நாம் விலகிக் கொள்வோம் அவ்வளவு அல்லாஹு தாலா இன்னும் விசாரணையை ஆரம்பிக்கவில்லை ஒரு கால் விசாரிக்க ஆரம்பித்து விட்டால் நபிசல்லாஹ் அலிவசல்லம் அவர்கள் சொல்லுவார்கள் அவர் அழிந்து போவார் யார் கேள்வி கேட்கப்படுவாரோ அவர் அழிந்து போவார் ஐஷா ரதி அல்லாஹு கேட்பார்கள் கேட்பேன் என்பதாக குரானிலே சொல்லி கொண்டிருக்கிறானே நீங்கள் கேள்வி கேட்டால் நாசமாகி விடுவான் என்று சொல்லுகிறீர்களே தாலிக்கல் அது மேலோட்டமாக பார்த்து விட்டு விடுவதாகும் யார் துருவி துருவி விசாரிக்கப்படுவாரோ அவர் வேதனை செய்யப்படுவார் இன்னொரு ஹதீசில எப்படி வருகிறது நபிகளார் தொழுகைக்கு இடையிலே தொழுகைக்கு பிறகு இப்படி ஓதுவார்கள் அல்லாஹு யார்லா என்னுடைய கேள்வி கணக்கை லேசாக்கி வைப்பாயாக அனைவரும் அதிகம் அதிகமாக ஓத வேண்டிய ஒருதுவா அல்லாஹு மஹாசிபனி ஹிசாபை யசீரா யார்லா என்னுடைய கேள்வி கணக்கை லேசாக்கி வைப்பாயாக அயிஷா ரதியல்லாஹுத்தாலா அங்காவுர்கள் கேட்டார்கள் மல்ல ஹைசாபுல் யசீர் லேசான கேள்வி என்றால் என்ன யார் சொல்லல்லா நபிகளார் பதில் சொன்னார்கள் நம்முடைய செயல் ஏடுகளை பார்த்து அப்படியே அல்லாஹுத்தாலா மன்னித்து விடுவதாகும் உழைச்சி போ அப்படின்னு சொல்கிறோமா இல்லையா எதையும் கண்டு கொள்ளாமல் அப்படியே விட்டு விடுவது இருக்கிறது இல்லையா அப்படி அல்லாஹுத்தாலா நம்முடைய செயலேடுகளை பார்த்து விட்டு விட்டு மன்னிப்பதற்கு பெயர் தான் லேசான கேள்வி அல்லாஹ் கேள்வி கேட்க ஆரம்பித்து விட்டால் ஒரு கேள்விக்கு கூட நம்ம இடத்திலே சரியான பதில் இருக்காது நமக்கு விவரம் தெரிந்து எத்தனை எத்தனை தொழுகைகளை விட்டு இருக்கிறோம் ஒரே ஒரு தொழுகைக்கான காரணத்தை அல்லாவிடத்திலே உருப்படியாக சொல்லிவிட முடியுமா நான் வியாபாரத்தின் காரணமாக தொழுகையை விட்டேன் அப்து ரஹ்மான் சஹாபியை விட நீங்கள் பெரிய வியாபாரியோ நான் என்னுடைய அரச பரப்பு அரச பரம்பரைக்காக அரச பதவிக்காக இதே போன்று பெரும் பெரும் பதவிகளில் இருந்ததற்காக நான் என்னுடைய தொழுகைகளை விட்டேன் சொலைமா நடைசெல்ல அவர்களை விடவும் பெரிய பதவி உங்கடத்தில இருந்து விட்டதோ எத்தனை கேள்விகளுக்கு அல்லாவிடத்திலே பதில் சொல்லிவிட முடியும் ஒரே ஒரு கேள்வி இந்த தொழுகையை இந்த நேரத்திலே ஏன் விட்டாய் கண்ணியத்திற்குரியவர்களே இப்படி ஒவ்வொரு கேள்வியாக அல்லாஹு தாலா இன்ன சம வல் பசரிக காணா தாலி நம்முடைய பார்வை நம்முடைய செவி நம்முடைய இதயம் இது அனைத்தும் கேட்கப்படும் அல்லாஹ் குரானிலே சொல்லுகிறான் இவைகள் இருக்கட்டும் நம்முடைய ஒரு முடிக்கு முடிக்கு பதில் சொல்ல முடியுமா இந்த நீங்கள் நன்றி செலுத்தினீர்களா இதற்கான கடமையை நிறைவேற்றினீர்களா என்று அல்லாஹ் கேட்டால் என்ன பதில் சொல்ல முடியும் அதற்கு பிறகு அல்லவா இருக்கிறது மற்ற உறுப்புகள் உள்ளுறுப்புகள் வெளி உறுப்புகள் அதனுடைய நன்மைகள் கண்ணியத்திற்குரியவர்களே ஒரு கேள்விக்கு கூட அல்லாவிடத்திலே பதில் சொல்லிவிட முடியாது கேட்க விட்டாலே அவன் நாசமாகி விடுவான் இன்னும் விசாரணை ஆரம்பிக்கப்படவில்லை இணையத்திற்குரியவர்களே ஐம்பதாயிரம் ஆண்டுகள் முஜிரிமீன்கள் மீன்கள் என்று சொல்லப்படக்கூடிய குற்றவாளிகள் எல்லாம் அந்த விசாரணைக்காக காத்து கொண்டிருப்பார்கள் கொண்டிருப்பார்கள் ஆனால் அவர்களுக்கு அந்த நேரம் இலகுவாக்கி கொடுக்கப்படும் நபி சல்லா அலி சொல்லுவார்கள் லொஹருக்கும் அசருக்கும் மத்தியுள்ள நேரமாக அந்த நேரம் மூமின்களுக்கு இலகுவாக்கி கொடுக்கப்படும் அவர்களும் அத்தனை ஆண்டு காலங்கள் நின்றுதான் ஆக வேண்டும் ஆனால் அவர்களுக்கு இலகுவாக இருக்கும் இன்னொரு ஹதிசிலே சூரியன் மறைகின்ற நேரம் அளவிற்கு அவர்களுக்கு இலகுவாக்கி கொடுக்கப்படும் மூமின்கள் மன்னரையிலிருந்து எழுந்ததற்கு பிறகு மகிழ்ச்சியாகத்தான் இருப்பார்கள் சந்தோஷமாகத்தான் இருப்பார்கள் ஆனாலும் இன்னும் விசாரணை ஆரம்பிக்கப்படவில்லையே எப்பொழுது விசாரணை ஆரம்பிக்கும் என்பதும் தெரியவில்லையே என்கின்ற அந்த பதஷ்டம் ஒவ்வொரு மூமினுக்கும் இருந்து கொண்டே இருக்கும் ஏனென்று சொன்னால் இதுவெல்லாம் இடையிலே இருப்பவை விசாரணையெல்லாம் முடிந்து சொர்க்கத்திற்கு போனால்தான் அதுவரை என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம் எது வேண்டுமானாலும் நடக்கலாம் அல்லாஹு தாலா நம்மை மன்னிப்பதென்பது அவனுடைய கருணையிலே உள்ளது அவன் நீதமாக பேச ஆரம்பித்தால் யாருக்கும் மன்னிக்க முடியாது யாரையும் மன்னிக்க முடியாது கண்ணியத்திற்குரியவர்களே எனவே எது வேண்டுமானாலும் நடக்கலாம் என்கின்ற அச்சத்திலும் பதஷ்டத்திலும் இருப்பார்கள் ஆக அத்துணை மனிதர்களும் இன்னும் விசாரணையே ஆரம்பிக்கவில்லையே எந்த அளவுக்கு என்றால் சொர்க்கமோ நரகமோ இந்த இடத்திலிருந்து நகர்த்து விட்டால் சரி என்று எண்ணுகின்ற அளவிற்கு அனைவர்களுடைய உள்ளமும் பதபதைத்து கொண்டிருக்கும் அந்த நேரத்திலே ஒன்று சேர்ந்து இதற்கு ஒரு தீர்வு காண வேண்டுமே என்ன செய்யலாம் என்று யோசித்து ஒரு தீர்வை நோக்கி அவர்கள் முன்னேறுவார்கள் இது என்ன தீர்வு இன்றைய ஹசூன் அவருக்கு சென்று விடுவோம் வெற்றி அடிப்பவனே வெற்றி அளிப்பவனே யாவீ அனைத்தையும் அறிந்தவனே யா அலீம் என்பது இன்றைய அல்லாவின் அழகிய திருநாமங்கள் ஆகும் நாளை முழுவதும் சொல்லிக் கொண்டிருங்கள் இன்றைய திக்கருக்கு சென்று விடுவோம் நபி சொல்லாஹ் அலி வசல்லம் அவர்கள் கூறிய நீளமான ஹதீசனுடைய ஒரு பகுதி திருமதியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அபு ஹரேரா ரதி அல்லாஹு தாலான்கோ அவர்களும் அபு சாயிது லஹுதரி ரதி அல்லாஹு தாலான்கோகளும் அறிவிப்பு செய்வார்கள் யார் லாயிலாக இல்லல்லாஹு வலா ஹவுல வலா கூவத்தை இல்லாபில்லா

நன்மை செய்ய சக்தி பெறுவதும் என்னை கொண்டே தவிர வேறு யாரை கொண்டும் இல்லை என்று அல்லாஹ் உடனடியாக அந்த வார்த்தைகளுக்கு பதில் சொல்லிவிடுகிறான் என்கின்ற பொழுது நாளை முழுவதும் சொல்லிக் கொண்டிருங்கள்